இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு பாரம்பரியமான முறையில் ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் எப்படி மீன் குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி மீன் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம போய் பார்த்துடலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். மீனில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறையாவே இருக்குது. ஸோ அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தென் ரிச் இன் ப்ரோட்டீன் கூட. ப்ரோட்டீன் வந்து நம்ம டெய்லியும் நம்மளோட டெய்லி ரொட்டீனில் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. Because நம்மளோட மசில் ஸ்ட்ரென்த்துக்கு, தென் ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ப்ரோட்டீன் வந்து நல்லாவே யூஸ் ஆகும். ஸோ அதனால் இதில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, தென் ரிச் இன் விட்டமின்ஸ் கூட. ஸோ இப்போ நிறைய குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஸ்பெக்ஸ் போடுறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் விட்டமின் டெஃபிஷியன்சி தான். ஸோ இந்த மாதிரி ரிச் விட்டமின் ஃபுட்டை வந்து நம்ம அவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கறதுனால அவங்களோட கண் பார்வை குறைபாடெல்லாம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்மளோட பாரம்பரியமான முறையில் ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: மீன் துண்டு 1 கிலோ, ஆயில் 3 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், மிளகு ஹாஃப் ஸ்பூன், வெந்தயம் ஹாஃப் ஸ்பூன், கசகசா ஹாஃப் ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 30லேருந்து 40, பூண்டு வந்து ஒரு 5 பல், இஞ்சி வந்து சிறு துண்டு, பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை, தக்காளி 3, மஞ்சள் தூள் ஹாஃப் ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன், தென் தனியாத்தூள் 2 ஸ்பூன், தேங்காய் 3 ஸ்பூன், புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, தென் உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி இலை. இதெல்லாம் தான் வந்து தேவையான பொருட்கள். தென் தாளிப்புக்கு வந்து ஆயில், கடுகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தென் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 பல். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஆல்ரெடி நம்ம வந்து தேவையான பொருளில் சொன்ன மாதிரி ஜீரகம், சோம்பு, மிளகு, தென் வெந்தயம், அடுத்தது கசகசா, அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு நல்ல சின்ன வெங்காயம். இந்த டிஷ்க்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லது. நிறையா போடும் போது குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே அதிகமாக சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. தென் பூண்டு, இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் நல்லா வந்து நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு 3 தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 1.5 ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கான மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தனியாத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, தாளிப்புக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடுகு, ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து போட்டுட்டு அடுத்தது ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, தென் அந்த 10 பல் வந்து வெங்காயம் போட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்குற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம வெங்காயம் வதங்கினதும் அதுலேயே வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தென் லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து இதோட ஊற்றிக்கலாம். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இது வந்து கொதிக்கணும். மீன் குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து டேஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா வந்து கொதிக்கட்டும் மீன் குழம்பு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இன்னமுமே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம மீன் துண்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு மேலெல்லாம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் துண்டுகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நல்லா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன் மீன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதில் ஒவ்வொன்றா. மீன் துண்டை போட்டு ரொம்பவும் கலரி விடக்கூடாது. லைட்டாக மட்டும் ஒரு கலரு லைட்டாக கலரி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிச்சுது அப்படின்னா மீன் வந்து பிரிஞ்சு வந்துடும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். அதனால் மீன் துண்டை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் தான் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி இலையை வந்து தூவி நம்ம வந்து மீன் குழம்பை இறக்கி வச்சிட வேண்டியது தான். சூப்பரான நம்மளோட பாரம்பரியமான முறையில் ஒரு நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இது மட்டும் இல்லை, நம்மளோட பிளேலிஸ்ட்டில் வந்து நிறைய chapati varieties, rich fibre and protein foods, இந்த மாதிரி நிறைய வந்து பிரியாணி வெரைட்டிஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குது. செக் பண்ணாதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள்.